அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகாலை தொழுகைக்கு பின் கனவுக்கு விளக்கமளித்தல். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே 7047வது ஹதீஸாக சமுரா இப்னு ஜுந்தப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாலும் தம் தோழர்களிடம் உங்களில் யாரும் இன்றிரவு கனவு கண்டீர்களா என்று கேட்பது வழக்கம். அப்போதெல்லாம் அல்லாஹ் யாரை நாடினானோ அவர் தாம் கண்ட கனவை அல்லாஹ்வின் தூதரிடம் எடுத்துரைப்பார். அதற்கு அல்லாஹ்வின் தூதரும் விளக்கமளிப்பார்கள். ஒரு நாள் அதிகாலை நேரம் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் பின்வருமாறு கூறினார்கள். இன்றிரவு கனவில் இரண்டு வானவர் என்னிடம் வந்து என்னை எழுப்பி நடங்கள் என்றனர். நான் அவர்கள் இருவருடன் நடக்கலானேன். நாங்கள் ஒரு கழித்து படுத்து கொண்டிருந்த ஒரு மனிதரிடம் சென்றோம். அங்கு அவரின் தலைமாட்டில் இரும்பாலான கொக்கியுடன் ஒருவர் நின்றிருந்தார். அவர் படுத்திருந்தவருடைய முகத்தின் ஒரு பக்கமாக சென்று கொக்கியால் அவரின் முக வாயை பிடரி வரை கிழித்தார். அவ்வாறே அவரின் மூக்கு துவாரத்தையும் கண்ணையும் பிடரி வரை கிழித்தார் அல்லது பிளந்தார். பிறகு அவர் படுத்திருந்தவரின் மற்றொரு பக்கம் சென்று முதல் பக்கத்தில் செய்ததை போன்றே செய்தார். இந்த பக்கத்தில் செய்து முடிப்பதற்குள் அந்த பக்கம் பழையபடி ஒழுங்காக ஆகிவிடுகிறது. பிறகு அந்த பக்கத்துக்கு செல்கிறார். ஆரம்பத்தில் செய்ததை போன்றே திரும்ப திரும்ப செய்கிறார். நான் அல்லாஹ் தூயவன், இவர்கள் இருவரும் யார் என்று அந்த வானவர்களிடம் கேட்டேன். அவ்விரு வானவரும் என்னிடம் செல்லுங்கள் செல்லுங்கள் என்றனர். பிறகு அப்படியே நாங்கள் நடந்து அடுப்பு போன்று மேல் பகுதி குறுகலாகவும் கீழ்ப்பகுதி விசாலமாகவும் இருந்த பொந்து ஒன்றின் அருகில் வந்தோம். அதனுள்ளே இருந்து மனிதர்களின் கூச்சலும் ஆரவாரமும் கேட்டது. உடனே நாங்கள் அதற்குள்ளே எட்டி பார்த்தோம். அங்கு ஆண்களும் பெண்களும் நிர்வாணமாக இருந்தார்கள். அங்கு அவர்களுக்கு கீழிருந்து நெருப்பு ஜுவாலை ஒன்று மேலே வருகிறது. அந்த ஜுவாலை அவர்களை அடையும் போது அவர்கள் ஓலமிடுகிறார்கள். நான் என்னுடன் வந்த இவ்விரு வானவரிடம் இவர்கள் யார் என்று கேட்டேன். அப்போது அவர்கள் செல்லுங்கள் செல்லுங்கள் என்று என்னிடம் கூறினர். அப்படியே நாங்கள் நடந்து ஒரு ஆற்றின் அருகே சென்றோம். அது இரத்தத்தை போன்று சிவப்பாக இருந்தது. அந்த ஆற்றில் ஒருவன் நீந்தி கொண்டிருந்தான். ஆற்றின் கரையில் தமக்கருகே நிறைய கற்களை குவித்து வைத்தபடி ஒருவர் இருக்கிறார். அந்த நீச்சல்காரன் நீந்தி நீந்தி கற்களை குவித்து வைத்துக் கொண்டிருக்கும் மனிதரிடம் கரைக்கு சென்று அவருக்கு முன்னால் தம் வாயை திறக்கிறான். உடனே கரையில் நிற்பவர் அவருடைய வாயில் கற்களை போடுகிறார். உடனே அவன் நீந்தியபடி திரும்பி சென்று விட்டு மீண்டும் அவரை நோக்கி வருகிறான். அவரிடம் அவன் திரும்பி வரும்போதெல்லாம் தன்னுடைய வாயை அவன் திறந்து காட்ட அவர் அவன் வாயில் கற்களை போட்டுக் கொண்டிருக்கிறார். அவன் திரும்பி பழைய இடத்திற்கே தள்ளப்படுகிறான். இப்படியே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் இவ்விரு வானவரிடமும் இவ்விருவரும் யார் என்று கேட்டேன். அவர்கள் என்னிடம் செல்லுங்கள் செல்லுங்கள் என்று கூறினார்கள். நாங்கள் அப்படியே நடந்து ஒரு அசிங்கமான தோற்றம் கொண்ட மனிதர் ஒருவரிடம் சென்றோம். அவர் நீ காணுகிற மனிதர்களிலேயே மிகவும் அருவருப்பான தோற்றமுடையவர் போன்று காணப்பட்டார். அங்கு அவர் தமக்கு அருகே நெருப்பை மூட்டி அதை சுற்றி வந்து கொண்டிருந்தார். நான் அவ்விரு வானவர்களிடமும் இவர் யார் என்று கேட்டேன். அவர்கள் என்னிடம் செல்லுங்கள் செல்லுங்கள் என்று கூறினர். அப்படியே நடங்கள் என்றார்கள். செல்லும் போது அடர்ந்துயர்ந்த பசுமையான ஒரு பூங்காவிற்கு சென்றோம். அதில் வசந்த காலத்தின் எல்லா வண்ண பூக்களும் காணப்பட்டன. அந்த பூங்காவிற்கு நடுவில் உயரமான மனிதர் ஒருவர் இருந்தார். வான் நோக்கி உயர்ந்திருந்ததால் அவரின் தலையை என்னால் எளிதில் பார்க்க முடியவில்லை. அந்த மனிதரை சுற்றி நான் ஒருபோதும் கண்டிராத அளவிற்கு ஏராளமான சிறுவர்கள் இருந்தார்கள். நான் அவ்விரு வானவரிடமும் இந்த உயரமான மனிதர் யார், இந்த சிறுவர்கள் யார் என்று கேட்டேன். அவர்கள் என்னிடம் செல்லுங்கள் செல்லுங்கள் என கூறிவிடவே நடந்து ஒரு பெரும் பூங்காவிற்கு வந்தோம். அதைவிட பெரிய அழகான பூங்காவை நான் ஒருபோதும் கண்டதில்லை. அதில் ஒரு பெரிய மரமும் இருந்தது. அவ்விருவரும் என்னிடம் அதில் ஏறுங்கள் என்றனர். அப்படியே அதில் நாங்கள் ஏறி தங்கம் மற்றும் வெள்ளி செங்கற்களால் கட்டப்பட்டிருந்த ஒரு நகரத்திற்கு வந்தோம். அந்த நகரத்தின் தலைவாயிலை அடைந்து அதை திறக்குமாறு கூறினோம். உடனே எங்களுக்காக அது திறக்கப்பட்டது. நாங்கள் அதில் நுழைந்தோம். அங்கு நீ காணுகிறவற்றிலேயே மிகவும் அழகான பாதி தோற்றமும் நீ காணுகிறவற்றிலேயே மிகவும் அருவருப்பான மறுபாதி தோற்றமும் கொண்ட சில மனிதர்கள் எங்களை எதிர்கொண்டனர். அவர்களை பார்த்து என்னுடன் வந்த அவ்விரு வானவர்களும் செல்லுங்கள், சென்று அந்த நதியில் குதியுங்கள் என்றனர். அங்கு குறுக்கே ஒரு நதி பாய்ந்து கொண்டிருந்தது. அதன் நீர் தூய வெண்ணிறத்தில் காணப்பட்டது. எனவே அவர்கள் சென்று அதில் விழுந்து குளித்துவிட்டு தங்களிடமிருந்து அந்த அசூசை நீங்கி விட்டிருந்த நிலையில் மிகவும் பொலிவான வடிவத்திற்கு மாறியவர்களாக எங்களிடம் திரும்பி வந்தனர். அவ்விருவரும் என்னிடம், இது இந்த நகரம்தான் அதன் எனும் நிலையான சொர்க்கமாகும், ஜன்னத்துல் அதன் எனும் நிலையான சொர்க்கமாகும், இதுவே உங்கள் ஓய்விடமாகும் என்றார். நான் பார்வையை உயர்த்தி மேலே பார்த்தபோது அங்கு வெண்மேகத்தை போன்ற மாளிகை ஒன்றை கண்டேன். அவ்விருவரும் என்னிடம் இது உங்கள் இருப்பிடம் என்றனர். நான் அவர்களிடம் உங்கள் இருவருக்கும் அல்லாஹ் சுபிட்சம் வழங்கட்டும், என்னை விடுங்கள், நான் இதில் நுழைந்து கொள்கிறேன் என்றேன். அவ்விருவரும் இப்போது முடியாது, நீங்கள் மறுமையில் அதில் நுழையத்தான் போகிறீர்கள் என்றனர். நான் அவ்விரு வானவரிடமும் நேற்றிரவு முதல் நான் பல விந்தைகளை கண்டுள்ளேன், நான் கண்ட இவைதாம் என்ன, இதை பற்றி கூறுங்கள் என்றேன். அதற்கு அந்த வானவர்கள் என்னிடம், நீங்கள் கண்ட காட்சிகளின் விவரங்களை உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்கிறோம். முதலில் கல்லால் தலை நசுக்கப்பட்டு கொண்டிருந்த மனிதருக்கு அருகில் முதலில் நீங்கள் சென்றீர்களே, அந்த மனிதன்தான் குரானை மனனம் செய்து எடுத்துக்கொண்டு விட்டு பிறகு அதை மறந்து விட்டவன் ஆவான். மேலும் அவன் கடமையாக்கப்பட்ட தொழுகைகளை நிறைவேற்றாமல் தூங்கிவிட்டவனும் ஆவான். அடுத்து தன்னுடைய முகவாய், மூக்கு துவாரம், கண் ஆகியவற்றை பிடரி வரை கிழிக்கப்பட்டு கொண்டிருந்த மனிதனுக்கு அருகில் நீங்கள் சென்றீர்களே, அந்த மனிதன் அதிகாலையில் தம் வீட்டில் இருந்து புறப்பட்டு ஒரு பொய்யை சொல்ல அது பல்வேறு வழிகளில் உலகம் முழுவதும் போய் சேரும். பிறகு அடுப்பு போன்ற கட்டடம் ஒன்றில் நிர்வாணமாக கிடந்த ஆண்களும் பெண்களும் விபச்சாரம் புரிந்த ஆண்களும் விபச்சாரம் புரிந்த பெண்களும் ஆவார். பிறகு ஆற்றில் நீந்தி கொண்டும் கரையை நெருங்கும் போது வாயில் கல்லை போடப்பட்டு கொண்டும் இருந்த ஒரு மனிதனுக்கு அருகே நீங்கள் சென்றீர்களே, அவன் வட்டி வாங்கி தின்றவன் ஆவான். பிறகு நெருப்பை மூட்டி அதை சுற்றி வந்து கொண்டிருந்த அருவருப்பான தோற்றத்தில் இருந்த அந்த மனிதர் நரகத்தின் காவலரான மாலிக் ஆவார். மேலும் அந்த பூங்காவில் இருந்த உயரமான மனிதர் இறை தூதர் இப்ராஹிம் அலைஹி வஸலாம் அவர்கள் ஆவார். அவர்களை சுற்றி இருந்த சிறுவர்கள் இயற்கை மரபில் இஸ்லாத்தில் இறந்துவிட்ட சிறுவர்கள் ஆவார்கள். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபோது முஸ்லீம்களில் சிலர் இறை தூதர் அவர்களே, இணை வைப்பாளர்களின் குழந்தைகளும் அந்த பூங்காவில் இருந்த குழந்தைகளில் அடங்குவார்களா என்று கேட்டனர். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், இணை வைப்பாளர்களுடைய குழந்தைகளும் தாம் அதில் என்று பதிலளித்தார்கள். தொடர்ந்து என்னுடன் வந்த அவ்விரு வானவர்களும் கூறுகையில், ஒரு பாதி அழகாகவும் மறுபாதி அசிங்கமாகவும் காட்சியளித்த மக்கள் நல்லறங்களுடன் தீமைகளையும் கலந்து விட்டவர்களாவர். பின்னர் அவர்களை அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று வானவர்கள் கூறினர் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.